வில்வம் மிகுந்த கசப்பு சுவை இருக்கக்கூடியது தான். ஆனால் வில்வம் வாதத்தை மட்டும் கிடையாது, வாதத்தை தாண்டி நமக்கு இருக்கக்கூடிய நீரிழிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகள், குடல் பகுதியில் வரக்கூடிய அப்பண்டிசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், குடல் வால் அழற்சி அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வில்வம். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் அதிக ஆற்றல் நமக்கு கிடைக்குது. இந்த வாதம் குறைவதற்கு வில்வ இலைகள் நமக்கு பயன்படுது. இந்த வில்வ இலைகளை நம்ம எப்படின்னா, இது பொடியாக கடைகளில் இருக்கும், அதை வாங்கி கஷாயமாக பயன்படுத்தலாம். அல்லது வில்வ மணப்பாகு, ஸோ வில்வ பழத்திலிருந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருந்து தாங்க சித்த மருத்துவத்தில். இந்த வில்வ மணப்பாக நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல வகையான குன்மம் தொடர்பான நோய்கள், வாத வலிகள், இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது.